இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேப்ஸை வச்சு ஒரு சிம்பிளான வீட்டிலே எப்படி ஒரு ஸ்வீட் செய்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து க்ரீன் கிரேப்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை ஒரு தண்ணி ஊற்றி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா கிரேப்ஸ் மூழ்கிற அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போது இதில் ஒரு ஒரு ஸ்பூன் சால்ட் போடுறேன். இந்த ப்ராசஸ் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியம். எதுக்குன்னா அந்த கிரேப்ஸில் பார்த்தீங்கன்னா மேலே அந்த ஒரு ஒயிட் ஒயிட்டாக அந்த மருந்து போட்டு கொஞ்சம் அந்த கெடாமல் இருக்கணும்னு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது மேலே இருக்க அந்த டஸ்ட்டோ கெமிக்கல்ஸோ எல்லாமே ரிமூவ் ஆகும். ஸோ இது போட்டுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் விட்டிங்கன்னா அது மேலே அந்த சின்ன சின்னதாக பூச்சி இருந்தால் எல்லாமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் கழுவி எடுத்து வச்சுருக்க கிரேப்ஸை போட்டு நம்ம அரைச்சிக்குவோம். நல்லா ஜூஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சி ஜூஸ் எடுத்துடலாம். கிரேப் அரைச்சதை ஜூஸை எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போது ரெண்டு பவுல் ஜூஸ் எடுத்திருக்கோம். நீங்கள் ஒரு அரை கிலோ அரைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு பவுல் ஜூஸ் தான் வரும், அதுக்கு மேலே இருக்காது. இப்போ எந்த ஜூஸ் கப் எடுத்தோமோ அதே கப்பில் தான் நீங்கள் வந்து சுகர் அளக்கணும். அப்போ தான் அளவு கரெக்டாக வரும். இதில் அரை கப் சுகர் எடுத்திருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி கிரேப்ஸ்லேயே சுகர் இருக்கும், பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது ரெண்டு கப் ஜூஸ் ஆட் பண்ணிங்களா, அதே இதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ அந்த டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் வெறும் கிரேப் ஜூஸ் மட்டும் வச்சிங்கன்னா ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும். இப்போது சர்க்கரை அளந்த அதே கப்பில் முக்கால் கப்பு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. இதையெல்லாம் கரைச்சி ரெடி பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. ஏன்னா கண் நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டதுமே டக்குன்னு திக்காயிடும். அதனால் நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இப்போது எல்லாம் கரைச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மட்டும் கொஞ்சம் மீடியமாக ஃப்ளேம் வைங்க. ஹை ஃப்ளேம் எப்போவுமே வைக்காதீங்க. ஏன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து கெட்டியாயிடும். ஸோ மீடியமான ஃப்ளேமில் வச்சு சுகர் கரையிற வரைக்கும் இப்படி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா போட்ட சுகர் கரைஞ்சிருச்சு அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக வந்து சிம்மில் பண்ணிக்கோங்க. கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. பசங்க கிரேப்ஸாக கொடுத்தா கிரேப்ஸாக சாப்பிட மாட்டேன்றாங்க, துப்பிடுறாங்க, நிறைய பேருக்கு பிடிக்கிறதில்ல அப்படின்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிடுவாங்க அப்படின்போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே நல்லாவும் இருக்கும். ஏன்னா ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, டேஸ்ட்டும் சரி ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. அப்போ தான் என்ன டக்குன்னு வந்து திக்காயிடும்.
இப்போது நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஜஸ்ட்டு ஃபுட் கலரிங் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன் க்ரீன் கலருக்கு, ஏன்னா கிரேப்ஸ்னால் கொஞ்சம் தான் தெரியணுன்றதுக்காக. நல்லா கைவிடாமல் கிளறுங்க, நல்லா எல்லாத்தோடையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. இல்லை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட கொடுக்கலாம். ஏன்னா கலர் வேண்டாம், நீங்கள் பசங்களுக்கு செஞ்சு அப்படியே கூட கொடுத்துக்கலாம். இந்த ஆப்ஷனல் தான். நல்லா திக்காகிற வரைக்கும் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணுங்கள். நெய் வந்து ஒரேடி ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்துலேயும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க நெய்யை. நல்லா இந்த எட்ஜஸ்லலாம் இப்படி எடுத்து விட்டு இது பண்ணிங்கன்னா அது மட்டும் அப்படியே தனியாக நின்றுடும். எவ்வளோக்கெல்லாம் சிம்மில் வச்சுக்கின்றீங்களோ அவ்வளோக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் அது. இப்போது இப்போது இன்னும் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே பொடிச்சு வச்சுருக்க முந்திரியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய் ஊற்ற ஊற்றவே அந்த கலரும் சரி டெக்ஸ்சரும் செம சூப்பராக இருக்குங்க. நல்லா அந்த மாதிரி ஷைனிங்காக நல்லா திக்காகணும். ஆனால் அந்த திக்கானால் தான் உங்களுக்கு அந்த டெக்ஸ்சர் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணால் பீசஸ் போட முடியும். இப்போது இன்னொரு ஒரு தடவை நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டிஷ் செய்கிறப்போ மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி நான்ஸ்டிக் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை அடி கனமாக இருக்கிற இரும்பு கடாய் அந்த மாதிரி எதாவது எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா இப்படி அப்படி விட்டால் அப்படியே இதாகிற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கரெக்டாக ரெடி பண்ணிக்கோங்க. இப்படி திரட்டினீங்கன்னா அப்படியே ஒரு நாள் ஒரு ஷேப்பாக திரண்டுற மாதிரி வரணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த அல்வாவை பொறுத்த வரைக்கும் பதம்ன்றது. கொஞ்சம் முன்னாடி எடுத்தாலோ கொஞ்சம் பின் இது பண்ணி எடுத்தாலோ டெக்ஸ்சரும் சரி ஷேப்பும் சரி நல்லா இருக்காது.
இப்போது நல்லா அப்படி எடுத்து விட்டிங்கன்னா நல்லா அப்படி திரண்டு வரும். இதுதான் ஆக்சுவலாக இதோட முக்கியமான டெக்ஸ்சரே. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸ்லேயோ மோல்ட்லேயோ நீங்கள் வந்து நெய் தடவி வச்சுடுங்க ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதே. ஏன்னா ஒரு கொஞ்சம் மாறினாலுமே நல்லா இருக்காது இது. இப்போது பாக்ஸில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்குன்னு பாக்ஸ் எல்லாம் தேவையில்லைங்க. ஸ்வீட் பாக்ஸ் இருந்ததுன்னா வீட்டில் இருக்கிற பாக்ஸ் வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். மோல்டு வச்சுருக்கிறவங்க நம்ம மோல்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பேச்சுலா மாதிரி வச்சு ஜஸ்ட் அந்த எட்ஜஸ் எல்லாமே நல்லா டேப் பண்ணி விடுங்க. நல்லா அப்படியே செமையாக இருக்குது பார்க்குறதுக்கே. இது எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணுன்றது கூட கிடையாது. அப்படியே வைங்க, செம சூப்பராக ரெடி ஆகிடும். ஜஸ்ட் இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டிங்கன்னா உள்ளே ஏதாவது கேப் ஏதாவது இருந்தாலும் ஃபில் ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய grapes halwa செம சூப்பராக ரெடியாக இருக்குங்க. அப்படியே தொட்டாவே செமையாக இருக்குது, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ இதை வந்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கட் பண்ணிடுவோம். அப்படியே திருப்பினா போதும். ஜஸ்ட் டேப் பண்ணுங்கள். செம சூப்பராக இருக்குங்க. அப்படியே பார்க்குறதுக்கு கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. இப்போ இதை கட் பண்ணிவிடுவோம். கட் பண்ணுறதுக்கு செம சூப்பராக இருக்குதுங்க. கத்திலே ஒட்டாமல் சூப்பராக வருது. செமையாக இருக்குது. கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் கூட அந்த இது ஆகாமல் நல்லா ஸ்பாஞ்சாக செம சூப்பராக இருக்குது. கலர் அப்படியே சூப்பராக பார்க்கறதுக்கு அந்த grapes halwaக்கு செமையாக இருக்கிற மாதிரியே இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், grapes halwa எப்படி இருந்தது? பார்க்கறதுக்கே செமையாக இருக்குது. நிஜமாகவே குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நிஜமாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா கிரேப்ஸ்னால் நிறைய பசங்க தொடக்கூட மாட்டாங்க. சாப்பிட வைக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஸ்வீட் சாப்பிட வச்ச மாதிரி இருக்கும், கிரேப்ஸும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த டிஷ்ஷை நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அது தவிர என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான குக்கிங் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.